அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்று வியாழக்கிழமை இந்த குபேர சம்பத் நம்பரை எழுதி பர்ஸில் வையுங்க, தினமும் பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? அப்படிப்பட்ட இந்த குபேர சம்பத் நம்பர்னா என்ன, இந்த நம்பரை எப்படி எழுதணும், இதை எழுதுவதினால் ஏற்படக்கூடிய நன்மைகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நாம் தெளிவாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை, குபேரருக்குரிய நாள். நான் எப்பொழுதும் சொல்கிற மாதிரி தான், வெள்ளிக்கிழமை நீங்கள் எப்படி மகாலட்சுமி வழிபாடுகள் செய்கிறீங்களோ அதே மாதிரி நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை தோறும் இந்த குபேர வழிபாடுகள் செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான பலன்களை உங்களுக்கு கொடுக்கும். நம்ம வீட்டில் செல்வ நிலை உயரவே இல்லை, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறோம், ரொம்ப வறுமையில் இருக்கிறோம். 2 நாள் வேலைக்கு போகலைன்னா 3வது நாள் சாப்பாட்டுக்கே வழி இல்லாத ஒரு கஷ்டமான சூழ்நிலைகளில் தான் நம்ம குடும்பம் நடத்தி கொண்டு இருக்கிறோம் அப்படின்றவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வியாழக்கிழமையும் இந்த குபேர வழிபாடு செஞ்சு பாருங்க. வாழ்க்கையில் படிப்படியாக முன்னேறி நம்மளும் செல்வ நிலைகளையும் பொருளாதார நிலையிலையும் கண்டிப்பாக உங்கள் குடும்பம் அப்படிங்கிறது முன்னேறும். நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு பண வரவில் பல மாற்றங்களை ஏற்படுத்தும். சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, இதில் ஏதாவது ஒன்று ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வியாழக்கிழமை அன்று இந்த குபேர வழிபாடு செய்த பிறகு நீங்கள் ஆரம்பிங்க. இப்போ உதாரணத்திற்கு நான் சின்ன ஒரு துணிக்கடை ஆரம்பிக்கிறேன், இல்லை சின்னதாக ஒரு ஹோட்டல் ஸ்டார்ட் பண்ணுறேன், இந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க, ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா அதற்கு முதல்ல வியாழக்கிழமை அன்று நீங்கள் இந்த குபேர வழிபாட்டை செய்த பிறகு நீங்கள் ஆரம்பிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக அந்த தொழிலில் மிகப்பெரிய லாபத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த வியாழக்கிழமை அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பான நாள். இந்த வியாழக்கிழமையில் நீங்கள் ஊறுகாய் வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா அப்போ வந்து குபேரரினுடைய அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. குபேரருக்கு இந்த ஊறுகாய் அப்படிங்கிறது அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அதுவும் வியாழக்கிழமையில் குபேரருக்குரிய இந்த ஊறுகாய் வாங்கி வச்சோம் அப்படின்னா நம்ம வீட்டில் செல்வ செழிப்பு ஏற்படும் அப்படிங்கிறது ஐதீகம். அதனால் கட்டாயம் அதையும் நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையுமே இந்த நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா, பெரிய நெல்லிக்காய், நான் சொல்லக்கூடியது சிறு நெல்லிக்காய் அல்ல, பெரு நெல்லிக்காய், நல்ல பெரிய நெல்லிக்காயாக இருக்கும். அதை வந்து நீங்கள் வாங்கிட்டு வந்து தானம் கொடுங்க. உங்கள் வீட்டுக்கு அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கள்ட்ட கொடுங்க. எதுவுமே முடியலை, அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்கெல்லாம் யார் என்னென்னு தெரியாதுமா, நாங்கள் வெளி மாநிலத்தில் இருக்கிறோம் அப்படிங்கிறவங்கெல்லாம் கூட நீங்கள் கோவில்களில் வச்சு நீங்கள் அதை வந்து கொடுக்கும் பொழுது கண்டிப்பாக எல்லாருமே வாங்கிப்பாங்க. இது வந்து செல்வ நிலையை உங்களுக்கு உயர்த்தும். இது மகாலட்சுமிக்கும் உகந்த ஒரு பொருள் இந்த நெல்லிக்காய். குபேரருக்கும் உகந்தது இந்த நெல்லிக்காய். குபேரர் வந்து ஒரு கட்டத்தில் தன்னுடைய செல்வத்தை அனைத்தையும் இழந்து விட்டார். அப்போ சிவபெருமானை நோக்கி அவர் தவம் புரிந்து கேட்கிறார், என்னுடைய இழந்த செல்வத்தை எல்லாம் நான் எப்படி மீட்பது, இதற்கு ஏதாவது பரிகாரம் சொல்லுங்கள் அப்படின்னு. அப்போ சிவபெருமான் சொல்கிறாரு, ஒரு நெல்லி மரத்தை நீ வளர்த்துட்டு வா, அது வளர வளர உன்னுடைய நீ இழந்த செல்வங்கள், நாடு நகரங்கள், மக்கள் அனைத்தும் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ வந்து குபேரர் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லி மரத்தை வளர்த்துட்டு வர்றாரு. மீண்டும் அவர் இழந்த செல்வங்கள் அனைத்தும் அவருக்கு கிடைக்கிறது. இப்படி குபேரருக்கே சிவபெருமான் சொன்னது தான் அந்த நெல்லி மரம். உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, இடம் இருக்குது, வசதி இருக்குது அப்படின்னா அந்த நெல்லி மரத்தை நீங்கள் வீட்டில் வளர்க்கலாம். இல்லையா நெல்லிக்காயை ஒவ்வொரு வியாழக்கிழமையும் வாங்கி அதை நீங்கள் பூஜை அறையில் நெய்வேத்தியமாக வச்ச பிறகு அந்த அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு, சின்ன குழந்தைகளுக்கு கொடுங்க. நிச்சயம் உங்கள் செல்வ நிலையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த குபேர சம்பத் நம்பர், இந்த குபேர சம்பத் நம்பர் வந்து ரொம்பவே பவர்ஃபுல்லானது. இந்த நம்பரை நீங்கள் எங்கெல்லாம் பார்க்குறீங்களோ அங்கெல்லாம் எழுதி வச்சுக்கோங்க. உங்கள் பர்ஸில் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் பணம் வைக்கக்கூடிய இடத்துல, வீட்டில் இப்போ நம்ம வால்நட்டில் வச்சுப்போம், ஹேண்ட்பேக் பர்ஸ்ல எல்லாம் வச்சுப்போம். வீட்டில் வந்து ஒரு பணப்பெட்டியோ டப்பாவோ பீரோவோ எங்கே நீங்கள் பணம் வச்சு எடுக்கிறீங்களோ அந்த இடத்துலையும் இந்த நம்பரை நீங்கள் வந்து எழுதி வச்சுக்கலாம். இதை பண தேவைகள் யாருக்கெல்லாம் இருக்குதோ, பணப்புழக்கங்கள் அதிகரிக்க வேண்டும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே இதை எழுதலாம். என்ன நம்பர், இந்த குபேர சம்பத் நம்பர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 95, 95 இல்லைங்களா? இந்த 95 நம்பரை ஒரு க்ரீன் கலர் பேனா, பென்சில், மார்க்கர் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு உங்களுடைய இடது கையின் மணிக்கட்டு, அதாவது வாட்ச் கட்டுவோம் இல்லைங்களா, அந்த இடத்துல உள்பக்கமாக பார்த்து எழுதிக்கணுங்க. அதை வந்து நீங்கள் தினமும் எழுதிக்கலாம். இன்னைக்கு ஒரு நாள் மட்டும்தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமும் கிடையாது. காலையில் எழுந்திருச்சு நீங்கள் குளிச்சு முடித்ததுக்கு பிறகு உங்களுடைய இடது கையில் மணிக்கட்டில் ஒரு க்ரீன் கலர் பேனா பென்சிலில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 95 அப்படின்னு எழுதிக்கோங்க. இதை கண்டினியூஸாக நீங்கள் எழுதிக்கிட்டே வரலாம். ஒரு நாள் தான் எழுதணும், 2 நாள் தான் எழுதணும் அப்படிங்கிற எந்த ஒரு ரூல்ஸுமே கிடையாது. நீங்கள் எத்தனை நாள் வேணாலும் எழுதலாம். இந்த நம்பரை நீங்கள் தினமும் பார்க்க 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 உங்களுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ஏன் உங்கள் ஃபோனினுடைய அந்த முன்னாடி வால்பேப்பராக கூட இந்த 95 நம்பரை வந்து வச்சுக்கலாம். அப்படி எத்தனை முறை உங்களால் அந்த 95 வந்து பார்க்க முடியுமோ அதை அந்த பக்கம் எல்லாமே நீங்கள் வந்து எழுதுவது உங்களுக்கு மேலும் மேலும் வந்து பணப்புழக்கத்தை அதிகரிக்கும். இந்த 95 நம்பரை 9 5 இந்த நம்பரை கூட்டுங்களேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 9 5 நம்மளுக்கு என்ன வரும், 14. அப்போது அதில் வந்து 1 5 4 சேர்ந்தால் 5. இந்த 5 குபேரருக்குரிய நம்பர். சூட்சமமாக இந்த நம்பரை நாம் எழுதும் பொழுது குபேரரினுடைய அருள் நம்மளுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். குபேரரை போல் நம்மளுக்கு செல்வம் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம். அப்போ நீங்கள் என்ன பண்ணுங்கள், உங்கள் பர்ஸில் எழுதி வைங்க. வீட்டில் நீங்கள் உங்கள் பணப்பெட்டியில் பீரோவில் எழுதி வைங்க. ஒரு சின்ன பேப்பரில் எழுதி வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு தொழில் செய்கிறீங்க, ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய கல்லாப்பெட்டியில் நீங்கள் வந்து ஒரு பேப்பரில் எழுதி அதை வந்து அங்கே வச்சுருங்க. இந்த மாதிரி எங்கெல்லாம் உங்களுக்கு இந்த நம்பரை எழுதி வைக்க முடியுமோ அங்கே எல்லாம் எழுதி வைங்க. இதை ஒன்ஸ் எழுதிட்டீங்கன்னா போதும். அந்த பேப்பர் நீங்கள் கிழிஞ்சு அது கொஞ்சம் கசகசன்னு ஆகிற மாதிரி இருந்தால் அதை தூக்கி போட்டுட்டு இன்னொரு பேப்பரில் நீங்கள் எழுதி வந்து அந்த நம்பரை வந்து வச்சுருங்க. இவ்வளவு தாங்க. தினமும் இந்த நம்பரை நீங்கள் யூஸ் பண்ணிகிட்டே வாங்க. நீங்கள் கனவிலும் நினைத்து பார்க்க முடியாத அளவுக்கு பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இதை வியாழக்கிழமையில் ஆரம்பிப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நீங்கள் ஸ்டார்ட் பண்ணும்போது வியாழக்கிழமையில் ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. ஆனால் இதை தினமும் நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். வெள்ளிக்கிழமை சனிக்கிழமை அப்படின்னு நீங்கள் அப்படியே ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க. இந்த நம்பரை நீங்கள் எழுத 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 உங்கள் லைஃப்பில் பணப்புழக்கங்கள் அதிகரிப்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். இது மூட நம்பிக்கையெல்லாம் கிடையாதுங்க. பலரும் இதை செஞ்சு பயன் அடைஞ்சிருக்காங்க. நீங்கள் இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. பெண்கள் மாதவிடாய் காலத்தில் இந்த நம்பரை எழுதலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக எழுதலாம். அசைவம் சாப்பிட்டிருந்தாலும் எழுதலாம். பிறப்பு இறப்பு தீட்டு இருந்தாலும் எழுதலாம். இதற்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனுமே கிடையாது. மற்ற மதத்தினர் உங்களுக்கு நம்பிக்கை இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக எழுதலாம். இது வந்து ஜஸ்ட் ஒரு மணி அட்ராக்ஷன் நம்பருன்னு நினச்சி நீங்கள் எழுதுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எழுத எழுத பணம் வந்து கொண்டு இருப்பதை நீங்கள் கண்கூடாக உணர முடியும், பார்க்க முடியும். கண்டிப்பாக நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்பிக்கையோடு செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு கை மேலே பலன் கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிற. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.